அல்லேலூயா. நாம் ஆராய்ஞ்சு பார்க்கிறது இல்லை. தயவு செய்து சொல்லுது, வேதத்தை ஆராய்ஞ்சு பாருங்க. எந்த அளவுக்கு வேதத்தை ஆராய்ஞ்சு பார்ப்பீங்களோ அந்த அளவுக்கு உங்களோடு கூட தேவன் கிரியை செய்கிற தேவனாக இருக்கிறார். மல்கியாவுடைய புஸ்தகம் ரெண்டாவது அதிகாரம் அஞ்சு ஆறு வாசிங்க.
இருக்க வேண்டும்
அவன் எனக்கு பயப்படும் பயத்தோடு இருக்க வேண்டும் என்பது
இவைகளை அவனுக்கு கட்டளையிட்டேன்.
இவைகளை அவனுக்கு கட்டளையிட்டேன்.
அப்படியே அவன் என் நாமத்துக்கு பயந்தும்
ஆமென். என் நாமத்திற்கு பயந்து
பயந்தும் இருந்தான்.
இருந்தான்.
சத்திய வேதம் அவன் வாயில் இருந்தது.
ஆமென்,
அவனுடைய உதடுகளில் அநியாயம் காணப்படவில்லை.
ஆமென்.
அவன் என்னோடே சமாதானமும் யதார்த்தமுமாய் சஞ்சரித்து அநேகரை அக்கிரமத்தினின்று திருப்பினான்.
ஆ ஆ எனக்கு பயப்படுகிற பயம் உண்டாகும் போது அவனுடைய வாயிலே நான் வேதத்தை கொடுக்கிறேன். இது வேதம், இதுதான் வார்த்தை. பயப்படுகிற பயம் இருக்குதா? நாலாவது காரியம் இதுதான். இன்னைக்கு நம்மகிட்ட பயமே கிடையாது தெரியுமா? அதான் முதல்ல கேட்டேன். ஒரு யுத்தம் ஒன்று நடந்துகிட்டு இருக்குது. இந்த யுத்தம் எங்கே போய் முடிய போகுது? என்னுடைய வேதம் சொல்லுது, அது மூன்றாம் உலக மகா யுத்தத்திற்குள் நம்மை கொண்டு செல்லும். ஒருவேளை அது மூன்றாம் உலக மகா யுத்தமாக இருந்தால் உங்களுடைய நாட்கள் எண்ணப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை மறந்து விடாதீர்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. நமக்கு இன்னைக்கு தெரியல, நாளைய தினம் எனக்கு எப்படிப்பட்டது என்று தெரியல. நான் நாளைய தினத்தில் எப்படி வாழப்போகிறேன், என்னுடைய ஜீவன் எப்படி எப்படியாக கடந்து போக போகிறது புரியல. நமக்கு ஓடுகிற ஓட்டம் வித்தியாசமாக ஓடிக்கொண்டிருக்கிறோம். உலகத்தின் மேல் ஆசை இச்சைகளை வைத்து மாம்ச இச்சைகளுக்கு உட்பட்டு நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கேட்டால் தேவன் ஜீவனை தந்தார், இதையெல்லாம் அனுபவிக்க அப்படின்னு. கண்டக்காயும் அனுபவிக்கத்தான் வச்சிருக்கிறாரு. கண்டக்காய், கண்டக்காய் தெரியுங்களா? ஆமீன். தெரியாதா கண்டக்காய்? சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா வெள்ளப்பெருக்கு வர நேரம் ஆற்றுல அடிச்சிட்டு வரும். பச்சை கலரில் இருக்கும், கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும். அதை எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், அப்போ தெரியும். எல்லாத்தையும் அனுபவிக்கத்தானே வச்சிருக்கிறாரு. தண்ணி அடிக்கிறதுக்கு என்னை அனுபவிச்சு வச்சிருக்காரு, சிகரெட் அடிக்கிறதுக்கு அனுபவ நானும் அப்படி தான் ஒரு காலத்தில் நினச்சேன். அவர் அனுபவிக்க வைக்கல, அதை வெறுக்க வச்சிருக்கிறார். என் வேதத்தில் தேவன் நல்லவைகளை செய்யவும் தீயவைகளை வெறுக்கவும் உனக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார். ஆனால் நீ நானும் இன்னைக்கு அதை செய்கிறோமா? நல்லவைகளை எல்லாம் வெறுப்போம், தீயவைகள் எல்லாம் நேசிப்போம். ஆமீன். அதனால்தான் தேவன் சொல்றார், நீ நான் வாசம் பண்ணுகிற வாசஸ்தலமாக நீ மாற வேண்டும் என்று சொல்லி, நான் எப்படிப்பட்டவைகளுக்குள் வாசமாய் இருப்பேன். அவர் சொல்றாரு, மேகத்தில் வாசமாயிருப்பேன் அப்படின்னு சொன்னது போல, கேருபீன்கள் மேல் வாசமாயிருப்பேன் சொன்னது போல, சியோனில் வாசமாயிருப்பேன் சொன்னது போல, இப்ப சொல்றார், எனக்கு பயப்படுகிறவன் மேல் நான் வாசமாயிருப்பேன்.
நமக்கு பயம் இருக்கா? தேவனுக்கு பயப்படுகிற பயம் இருக்கா? மனுஷனுக்கு பயப்படுற பயம் இருக்கா? அல்லேலூயா, அல்லேலூயா. ஏன்னா அதனால தான் வேதம் சொல்லுது உங்களுக்கு, யோவான் சுவிசேஷம்னு நினைக்கிறேன். ஆமா, இந்த ஜனங்கள் சபிக்கப்பட்டவர்கள். வாசஸ்தலம் என்னன்னே தெரியாது. ஆனா தேவன் எங்கிட்ட இருக்கிறார் எங்கிட்ட இருக்கிறான்னு சொல்லிட்டு இருக்கிறார். வேதம் தெரியாத நீ சபிக்கப்பட்டவன் வேதம் சொல்லுது. yahshua சொல்லிட்டு போயிட்டாரு. அல்லேலூயா. நீங்களும் நானும் அறியும்படியாய் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது பரிசுத்த வேதாகமம். இந்த வேதத்தின் ஆழங்களை நீயும் நானும் சரியா அறியணும். இன்னைக்கு அறிகிறோமா? எசேக்கியேலுடைய புஸ்தகம் முப்பத்தி ஏழாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்தை மறுபடியும் வாசிங்க.
என் வாசஸ்தலம் அவர்களிடத்தில் இருக்கும், நான் அவர்கள் தேவனாய் இருப்பேன்,
நான் அவர்கள் தேவனாய் இருப்பேன்.
அவர்கள் என் ஜனமாய் இருப்பார்கள்.
பாருங்க, வாசஸ்தலம் யாருடைய வாசஸ்தலம் உங்ககிட்ட இருக்கோ நீ அவங்களுக்கு சொந்தக்காரன்றதை நீ முதல்ல புரியணும். சாத்தானுடைய வாசஸ்தலம் உன்னிடத்தில் இருக்குமானால் நீ சாத்தானுக்குரியவன். தேவனுடைய வாசஸ்தலம் உன்னிடத்தில் இருக்குமானால் நீ தேவனுக்குரியவன். உன்னிட்ட யாருக்கு வாசஸ்தலம் இருக்கு? சாத்தானுடைய சிங்காசனத்தில் வீற்றிருக்கிற சத்துருடைய பிசாசனுடைய பக்கத்தில் நீ இருக்கிற. ஆனா நீ சொல்றது நான் தேவனுடைய பிள்ளை அப்படின்ட்டு. இன்னைக்கு நிறைய பேர் இதுதான் சொல்லிட்டு இருக்கிறாங்க, நான் தேவனுடைய பிள்ளை, தேவனுடைய பிள்ளை, தேவனுடைய பிள்ளை. அது போகட்டும், எப்பா சபைக்கு போனா போதும். நான் ஜெபம் பண்ணிட்டு இருந்தேனா கடவுளே என் பக்கத்தில் வந்துட்டார். ஒரு அம்மா ஒரு நாள் என் பிள்ளைகள்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க, என்னன்ட்டு, என்ன தூங்கி கிடக்கிற என்ன தட்டி எழுப்பி பல்லு தேய்க்க வைக்கி குளிக்க வச்சு அப்புறம் சபைக்கு கொண்டு போவார். அநியாயமே எனக்கு. ஆ சாரி உடுத்து தந்து எனக்கு அதிசயமா இருக்கு. எப்படி இந்த பிள்ளைகளை இவங்க வளர்த்துறாங்க ஊழியக்காரங்க. உங்களுக்கு தெரியுமா, தேவன் சபையார் இடத்தில் பேச மாட்டார். நான் சொல்றது வேதம். ஆசாரியனே லேவியனே கேளு, தேவன் விசுவாசிகளிடத்தில் பேச மாட்டார். ஏன்னா இஸ்ரவேல் ஜனத்தோடு கூட தேவன் பேசல, மோசேயோடு பேசினார். மோசேயோடு மட்டும்தான் பேசினார். மீரியாம் வந்து சொன்னார், ஹலோ மோசே தம்பி, உன்னிட்ட மட்டும்தான் பேசுவாரோ, என்னட்ட பேச மாட்டாரா? இல்லை என்னட்டையும் பேசுவார்ல? ஆண்டவர் பார்த்தாரு, ஏய் மீரியாம், என் பையன்ட்டியா சொல்ற? இல்லைன்னா உன்கிட்ட பேசவே இல்லையே, நீ போய் சொன்ன, ஒன்னு அடிச்சிட்டேன் போ வெண் குஷ்டத்தினால. இல்லை கேட்டியா என்ன குஷ்டம்? வெண் குஷ்டம். இன்னைக்கு சபை விசுவாசியெல்லாம் என்ன சொல்றான் தெரியுமா? இல்லை நான் போயிட்டு இருந்தேன் பாத்தியா, ஆண்டவர் என்கிட்ட பேசினார்ல. பேசுவாரா? யார்கிட்ட பேசுவாரு? நான் ஆசார்ட்ட பேச மாட்டேன்னு சொல்லல, அது வேற, ஆசாரியன் வேற விதமா சொல்லுவான். சிஸ்டர், நான் இப்போ உங்க வீட்டுக்கு வந்துட்டு இருந்தேன் பாத்தீங்களா, வார வழியில உங்களை பற்றி தான் தேவன் என்னட்ட பேசிட்டு இருந்தார்.
அவருக்கு வேற வேலை வெட்டியே கிடையாது. என்ன கிடையாது? வேலையும் இல்லை, வெட்டியும் இல்லை. எப்போ பார்த்தாலும் இவளை பற்றி என்னட்ட பேசிட்டு இருக்கிறது, அவளை பற்றி என்னட்ட பேசிட்டு இருக்கிறது, இவளை பற்றி, இதை தவிர வேற வேலையே அவருக்கு இல்லை. ஹலோ, இல்லை, உன்னை ஏமாத்துறான், உன்னை ஏமாத்துறான். இதைத்தான் விசுவாசியும் சொல்றான். எங்க பாஸ்டர் நேத்தை பேசுறாரு, என்னட்ட இன்னைக்கு பேசுறாரு. அது வேற குளிப்பாட்டை வச்சு கொண்டு போனார் பாரு. Praise yahshua. என் மக்கள் பயந்து ஓடி வந்துட்டாங்க. ஊழியத்துக்கு போன மக்கள் பாவம். இல்லை, என்ன நடக்குது நாட்டில்? அப்ப என்ன கற்றுக் கொடுக்குறாங்க இன்னைக்கு? அந்நிய பாஷை என்ற பேர்ல தேரா பாரா தேரா பாரா காங்கா சாஞ்சா என்னெல்லாமோ கற்றுக் கொடுக்குறாங்க. அதே மாதிரி தேவன் பேசுறார் தேவன் பேசுறாருன்னு சொல்றாங்க. இதுவா வேதம்? ஏன்னா அதனால தான் சொல்றார், வேதம் அறியாத நீங்கள் சபிக்கப்பட்டவர்கள். வேதம்னா என்னன்னு தெரியல. சரி, ஒரு ஆசாரியன் வந்து சொல்லட்டும், வானத்தில் இருக்கிற வேதத்தை பற்றி, பூமியில் இருக்கிற வேதத்தை பற்றி சொல்லட்டும் பார்ப்போம். சரி, சியோன்ல இருக்கிற வேதத்தை பற்றி சொல்லட்டும் பார்ப்போம். கையில் இருக்கிற பைபிளை பற்றி, பேப்பரில் இருக்கிற எழுத்தை பற்றி மட்டும் சொல்லிட்டு இருப்பான். எனக்கு தெரிஞ்சு தேவன் வேதத்தை வானத்தில் வச்சிருக்கிறார், வேதத்தை பூமியில வச்சிருக்கிறாரு, வேதத்தை சியோன்ல வச்சிருக்கிறாரு, வேதத்தை கையில தந்திருக்கிறார். நாலு வேதங்கள் கனெக்ட் ஆகணும் ஒன்னா முடியுமா? கனெக்ட் பண்ணக்கூடியவன் தான் ஆசாரியன். அல்லேலூயா. வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள். இந்த வேதத்தை மட்டும் இல்லை, நாலு வேதத்தையும். அல்லேலூயா. அது ஆபிரகாமிட்ட எழுதி காட்டி காட்டி கொடுத்தார். டேய் ஆபிரகாம், இங்க வா, வாசிக்க முடியுமானால் வாசி. மன என் பிள்ளை நீ, நான் எங்க வேதத்தை வச்சிருக்கிறேன் நீ வாசிப்ப. வா வா, வானத்தை அண்ணார்ந்து பார், நட்சத்திரங்களை எண்ணக்கூடுமானால் எண்ணு. அதான் வேதம். அல்லேலூயா. கடற்கரை மணலுக்கு அழைத்து சென்று சொன்னார். கடற்கரை மணலை எண்ணக்கூடுமானால் எண்ணு. என்னன்னா என்னங்க? புத்தி உள்ளவன் கணக்கு பார்க்க கடவான். அப்ப தேவனுடைய அறிவு யார்கிட்ட இருக்கோ அவன் எண்ணி பார்ப்பான். என்ன என்ன உங்களுக்கு தெரியுமா? வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிற நட்சத்திரங்களுக்கு பேரிட்டு அழைத்த தேவன் என்னுடைய தேவன். அல்லேலூயா. ஒவ்வொரு நட்சத்திரங்களும் ஒவ்வொரு காரியத்தை சொல்லும். உங்களுக்கு விடிவெள்ளி நட்சத்திரம் என்றால் என்னன்னு தெரியுமா? ஆறாம் மீன்னா என்னன்னு தெரியுமா? இங்க இருக்கிற கட்டுமரத்தில் மீன் பிடிக்கிறவங்களுக்கு தெரியும். அல்லேலூயா. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு பேர் சொல்லி ஒவ்வொரு கிரியனுடைய ஊடாக அதை நடத்தி கொண்டிருக்கிற தேவன் என்னுடைய தேவன். அதனால தான் வானத்தில் இருக்கிற வேதத்தை படிக்கணுன்றே. பூமியில் இருக்கிற பூமி எத்தனை அடுக்கு தெரியுமா? எத்தனை சைஸ் மணல் இருக்குன்னு தெரியுமா? அந்த மணலுடைய குணாதிசயம் என்னன்னு தெரியுமா? பூமியில் இருக்கிற மண்ணு என்னவாக மாறும்னு தெரியுமா? அது கற்களாக பாறையாக மாறக்கூடியது. உங்களுக்கு தெரியுமா? மண்ணு தான் பாறை.
இப்ப கண்டுபிடிச்சிட்டாங்க, பாறையை பிடிச்சா மண் வந்துடும். ஹலோ, மண்ணு மண்ணினுடைய தன்மையில ஒன்னா இணைந்து அது பாறையாகும். அல்லேலூயா. இது எங்கிருந்து வந்தது? தேவ சமூகத்திலிருந்து வந்தது. சரி, நிலத்துக்குள்ள தங்கம் என்றால் என்ன? நிலத்துக்குள்ளே இருக்கிற வெள்ளி என்றால் என்ன? நிலத்துக்குள்ளே இருக்கிற பித்தளை என்றால் என்ன? நிலத்துக்குள்ளே இருக்கிற இரும்பு என்றால் என்ன? எத்தனை பேருக்கு தெரியும்? படியா. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். சத்தியவான் எவனும் என் சத்தம் கேட்கிறான். சொன்னாரா இல்லையா? ஏன் நம்ம கேட்க மாட்டேங்கிறோம்? ஏன் நமக்கு புரியல? அல்லேலூயா. அதனால தான் வேதம் சொல்லுது, யாவுடைய வாசஸ்தலம் எங்கிருக்கிறதோ அவர் அங்கு இருக்கிறார். வேதத்தை அறிஞ்சவங்கிட்ட தேவன் இருக்கிறார். அல்லேலூயா. தேவ சமூகத்தில் கடந்து வந்து தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தி கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, யாவுடைய ஜனத்தினுடைய நன்மையை மட்டும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும்.